மனிதர்கள் தனது சுயநலத்துக்காகவும் தனது தனிப்பட்ட சந்தோஷத்திற்காகவும் செய்த ஒரு விஷயம் ரிவால்டோ யானையின் வாழ்க்கையை தலையிலாக திருப்பி போட்டது. காட்டை தேடி அலையும் ரிவால்டோ யானையின் கதை. ரிவால்டோ யானை கேரளாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மனிதர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் காட்டுப் பகுதியில் 10க்கும் மேற்பட்ட யானைகள் இருக்கும் ஒரு கூட்டத்தில் ஆண் யானையாக பிறக்கிறான். ரிவால்டோ யானை அந்த கூட்டத்திலேயே மற்ற ஆண் யானைகள் போல இல்லாமல் மிகவும் அமைதியான யானையாகவே அந்த கூட்டத்தில் திகழ்ந்திருக்கிறான். திடீரென அந்த யானை கூட்டம் வசிக்கும் அந்த காட்டுப்பகுதிக்குள் மனிதர்களின் ஆக்கிரமிப்பு அதிகமாக மாற ஆரம்பிக்கிறது. அதாவது காட்டுக்குள் நீரோடைகள் இருக்கும் பகுதிகளில் மனிதர்களும் மற்ற காட்டு உயிரினங்கள் நுழைய முடியாத அளவுக்கு செடி கொடிகளால் அடர்ந்து கிடக்கும் இந்த காட்டுப்பகுதிக்குள் யானைகள் உணவையும் தண்ணீரையும் தேடி வரும்போது அந்த செடி கொடிகள் இருக்கும் பகுதிக்குள் நுழைந்து செல்லும் போது அந்த இடம் ஒரு பாதையாக மாற ஆரம்பிக்கும். அந்த பாதையில் அங்கே வாழும் மத்த காட்டு உயிரினங்கள் உணவுக்காக பயன்படுத்திக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த காட்டுக்கு சம்பந்தமே இல்லாத மனிதர்கள் இந்த பாதைகள் அங்கிருக்கும் நீரோடையும் மனித கண்களுக்கு பட்டுவிட்டால் உடனே அந்த பகுதியை ஆக்கிரமிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதனால் ரிவால்டோ இருக்கும் அந்த யானை கூட்டத்துக்கு உணவும் தண்ணீரும் கிடைப்பதில் சிரமம் ஏற்படுகிறது. இதனால் அந்த யானை கூட்டம் உணவையும் தண்ணீரையும் தேடி மிக நீண்ட தூரம் பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறது. ஆனால் இந்த பயணம் மிகவும் ஆபத்தான பயணம் என்று அந்த கூட்டத்தில் இருக்கும் வயதான பெண் யானைக்கு இந்த ஆபத்துக்களை பற்றி நன்றாக தெரிந்திருந்தது. ஆனால் ரிவால்டோ யானைக்கு இந்த ஆபத்துக்களை பற்றி பெரிதாக தெரியாது. அவனும் சந்தோஷமாக அவன் முன்னோர்கள் நடந்து சென்ற பாதைகளையும் அவனுக்கு சொந்தமான காட்டு பகுதியையும் ரசித்துக் கொண்டே அவன் கூட்டத்துடன் நடக்க ஆரம்பிக்கிறான். நீண்ட தூரம் பயணத்துக்குப் பிறகு அந்த யானை கூட்டம் தமிழகத்தை ஒட்டி உள்ள அடர்ந்த வனப்பகுதிக்குள் வர ஆரம்பிக்கிறது. அப்பொழுது அவனது கூட்டத்துடன் சேர்ந்து நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென ரிவாண்டோ யானையின் காலில் ஏதோ குத்தினது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. ஆனால் அதை பெரிதும் கண்டு கொள்ளாமல் ஏதோ காட்டிற்குள் இருந்த கூர்மையான இருக்கும் கல்லில் மீது காலை வைத்து விட்டோம் என்று நினைத்துக் கொண்டு தன் கூட்டத்துடன் சேர்ந்து உணவை தேடி நடக்க ஆரம்பிக்கிறான். சிறிது தூரம் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென ரிவாண்டோ யானையின் காலில் கடுமையான வலி ஏற்பட ஆரம்பிக்கிறது. எதனால் இவ்வளவு கடுமையான வலி ஏற்படுகிறது என்று புரியாத அந்த அப்பாவி ரிவாண்டோ யானை வலியின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும் வேகத்தை குறைக்க ஆரம்பிக்கிறது.
ஆனால் அவனது காலில் ஏற்படும் வலியால் நடக்கும் வேகத்தை குறைக்க குறைக்க அவனது கூட்டம் அவனை விட்டு சென்றுவிடும் என்று அவனுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. இருந்தாலும் அதனால் ரிவால்டோ யானை தொடர்ந்து தனது கூட்டத்துடன் சேர்ந்து வேகமாக நடக்கும் முயற்சி செய்கிறான். அதுவே அவனது காலில் ஏற்பட்ட காயம் பெரிதாக மாற ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் அவன் காலில் குத்தியது காட்டுப் பகுதிக்குள் இயற்கையாக இருக்கும் கல்லோ முள்ளோ இல்லை மரத்துண்டுகளோ கிடையாது. இயற்கைக்கு மாறான மரது. அதாவது ஏதோ ஒரு மனிதன் தனது சுயநலத்துக்காகவும் தனது தனிப்பட்ட சந்தோஷத்துக்காகவும் வனப்பகுதியை சுற்றி பார்க்க வந்தபோது மது அருந்திவிட்டு தூக்கி போடும் பாட்டில்களை அந்த வழியாக செல்லும் யானைகள் மிதித்துவிட்டால் கடுமையான பாதிப்பு ஏற்படும். அதாவது காலில் குத்திய கண்ணாடி துண்டுகளுடன் யானை தொடர்ந்து உணவை தேடி நடக்க ஆரம்பிக்கும். அந்த காயம் நாட்கள் செல்ல செல்ல சீல்பிடித்து புழுக்கள் உருவாக ஆரம்பிக்கும். அந்த புழுக்கள் யானையின் கால் தசைகளை துளைக்க ஆரம்பிக்கும். அதனால் கடுமையான வலி ஏற்பட ஆரம்பித்தவுடன் பாதிக்கப்பட்ட யானை நடக்க முடியாமல் ஒரே இடத்தில் நிற்க ஆரம்பித்துவிடும். அதாவது ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் தூரம் நடந்து 30 லிட்டர் தண்ணீரை அருந்தி 200 கிலோ உணவை உண்ண வேண்டிய யானை நடக்க முடியாமல் ஒரே இடத்தில் நிற்பதால் தண்ணீர் இன்றி உணவு இன்றி வலியால் துடிதுடித்து இறந்து போகிறது. அதேபோல் ரிவால்டோ யானையும் அவனது காலில் ஏற்பட்ட காயத்தால் நடக்க முடியாமல் நின்றுவிடுகிறான். இதில் மிகப்பெரிய துயரம் என்னவென்றால் அவனது சிறு வயதிலிருந்து அவனுக்கு பாதுகாப்பாக இருந்த அவனது குடும்பம் அவனது கண் முன்னே அவனை விட்டு செல்கிறது. இதை பார்த்து கொண்டே ஏக்கத்துடனும் தண்ணீர் உணவும் இல்லாமல் பசியோடனும் தாகத்துடனும் உடல் மெலிந்த நிலையில் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த காட்டு வழியாக பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த மார்க் என்பவர் அந்த வழியாக செல்லும்போது ரிவால்டோ யானையை பார்க்கிறார். மார்க் பார்க்கும்போது ரிவால்டோ மிகவும் மெலிந்த நிலையில் நிற்க முடியாமல் தள்ளாடிக் கொண்டிருப்பதை பார்த்தார். மார்க் உடனே ரிவால்டோ யானையின் பக்கத்தில் சென்று பார்த்தவுடன் மார்க் அதிர்ச்சி அடைகிறார். ரிவால்டோ யானை பல நாட்களாக உணவு இன்றி தண்ணீரின்றி மிகவும் மெலிந்த நிலையில் கால்களில் பலத்த காயங்களுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்த மார்க் உடனே வனத்துறையிடம் தெரியப்படுத்துகிறான். அந்த இடத்துக்கு வந்த வனத்துறையினர் ரிவால்டோ யானைக்கு முதலுதவிகள் செய்து வனத்துக்குள் அனுப்பி வைக்கிறார்கள். ரிவால்டோ யானையும் தனக்கு சொந்தமான காட்டுப் பகுதிக்குள் அவனது கூட்டத்தை தேடி நடக்க ஆரம்பிக்கிறான். அதற்குப் பிறகு ஒரு நாள் இரவு நேரத்தின் போது மார்க் அவரது வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். திடீரென யானையின் பிளிரல் சத்தம் கேட்டு அதிர்ச்சி அடைந்த மார்க் தூக்கத்திலிருந்து விழித்து வெளியே வந்து பார்த்தபோது ரிவால்டோ யானை நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்.
மார்க்குக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த காட்டிற்குள் பார்த்த அந்த யானை எப்படி நான் இருக்கும் இடத்துக்கு தேடி வந்தது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தான். ஒருவேளை பசியால் யானை உணவு தேடி செல்லும்போது தவறுதலாக இந்த பகுதிக்குள் வந்திருக்கலாம் என நினைத்த மார்க் உடனே அவரிடம் இருந்த பழங்களை ரிவால்டோ யானைக்கு உணவாக கொடுத்தார். ரிவால்டோ யானையும் அந்த பழங்களை விரும்பி சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறான். அதன் பிறகு ரிவால்டோ யானை அவ்வப்போது மார்க் இருக்கும் பகுதிக்கு உணவை தேடி வருவதும், மார்க் உடனே அவரிடம் இருக்கும் பழங்களை ரிவால்டோ யானைக்கு உணவு கொடுப்பதும், அதை சாப்பிட்டவுடன் அந்த இடத்தை விட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தான். அதாவது ரிவால்டோ யானைக்கு மார்க்கும் ஒருவித நல்ல நட்பு இருந்திருக்கிறது. அதற்கு உதாரணமாக இன்றைக்கும் ரிவால்டோ யானையிடம் ஆங்கில மொழியில் கட்டளையிட்டாலும் ஆங்கில மொழியில் திட்டினால் உடனே அந்த இடத்தை விட்டு சென்று விடுவான் என்று அந்த பகுதியில் வாழும் மனிதர்கள் இன்றைக்கும் கூறுகிறார்கள். இதில் இருக்கிற மிகப்பெரிய சோகமான விஷயம் என்னவென்றால், 2013ஆம் ஆண்டு மார்க் இறந்து விடுகிறார். இதை அறியாத ரிவால்டோ யானை தொடர்ச்சியாக மார்க்கை தேடி அவ்வப்போது மார்க் வசித்த அந்த பகுதிக்கு வந்து செல்வதை பழக்கமாக வைத்திருக்கின்றான். இதில் இருக்கும் இன்னொரு மிகப்பெரிய சோகம் என்னவென்றால், மார்க் ரிவால்டோ யானைக்கு ருசியான உணவுகளை, அதாவது பழங்கள், தானியங்கள் போன்றவற்றை கொடுத்து பழக்கியதால் ரிவால்டோ யானைக்கு காட்டுப்பகுதியில் கிடைக்கும் உணவுகள் மீது பெரிதாக ஈர்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. ரிவால்டோ யானைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாற ஆரம்பிக்கிறது. அதாவது ரிவால்டோ யானையை பொறுத்தவரை மனிதர்கள் என்றாலே நமக்கு பசிக்கும் போது அவர்கள் இருக்கும் பகுதிகளில் சென்றால் மனிதர்கள் அவர்களிடம் இருக்கும் பழங்களையும் தானியங்களையும் உணவாக கொடுப்பார்கள் என்று நினைத்திருப்பான் போல. மனிதர்களின் குணத்தை பற்றி தெரியாத அப்பாவியான ரிவால்டோ யானை மனிதர்களை கண்மூடித்தனமாக நம்பியது. விளைவாக 2013ஆம் ஆண்டு மார்க் இறந்த அதே வருஷத்தில் உணவு தேடி செல்லும்போது பன்றிக்காய் வெடித்ததில் ரிவால்டோ யானையின் தும்பிக்கையில் கடுமையான காயம் ஏற்படுகிறது. இதனால் தும்பிக்கையை உபயோகப்படுத்தி உணவு சாப்பிட மிகவும் சிரமம் ஏற்பட ஆரம்பிக்கிறது. ரிவால்டோ யானை சாப்பிடுவதற்கு கஷ்டப்படுவதை பார்த்த அந்த பகுதியில் உள்ள சில நல்ல மனிதர்கள் பலாப்பழம், பப்பாளி, தர்பூசணி போன்ற உணவுகளை கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் இந்த விஷயம் ஒரு கட்டத்துக்குப் பிறகு மிகப்பெரிய பிரச்சனையாக மாற ஆரம்பிக்கிறது. அதாவது ரிவால்டோ யானை காட்டுப்பகுதிக்குள் செல்லும்போது காட்டுக்குள் உணவுக்காக சுற்றிக் கொண்டிருக்கும் யானைகளையும் ரிவால்டோ அவன் சாப்பிடும் செல்லும் பகுதிகளுக்கு, அதாவது மனிதர்கள் இருக்கும் பகுதிகளுக்கு கூட்டிட்டு வந்துவிடுகிறான் என ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டில் சில மனிதர்கள் அவன் மீது வைக்க ஆரம்பித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ரிவால்டோ யானை மனிதர்கள் இருக்கும் பகுதிகளிலேயே உணவுக்காக சுற்றிக் கொண்டிருப்பதால் மனிதர்களால் அவனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுவிடும் என பயந்த வனத்துறையினர் உடனே ரிவால்டோ யானையை பிடிக்க உத்தரவிட்டன. இதில் இருக்கும் மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்னவென்றால், அதாவது மற்ற காட்டு யானைகளை பிடிக்க வேண்டும் என்றால் 2-3 கும்கி யானைகளை பயன்படுத்தினார்கள். ஆனால் ரிவால்டோ யானைக்கு பிடிப்பதற்கு யானைகளை அடைத்து வைக்கும் உபயோகப்படுத்தப்படும் கிரால் எனும் கூண்டை வைத்து எளிதாக ரிவால்டோ யானையை பிடித்து விடுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து ரிவால்டோ யானையை அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று கை அதிகமாக எழ ஆரம்பித்தது. ஏனென்றால் அவன் ஒரு சாதுவான அமைதியான யானை, அவனை கும்கி யானையாக மாற்றக்கூடாது என்று பல தரப்பில் இருந்து கோரிக்கை வலுக்க ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் புதிதாக பொறுப்பேற்ற வனத்துறை உயர் அதிகாரி ஒருவர் ரிவால்டோ யானையை பார்த்தவுடனே அவருக்கு நன்றாக புரிந்துவிட்டது. மற்ற காட்டு யானைகள் போல் அந்த கூண்டுக்குள் இல்லாமல் மிகவும் அமைதியாக இருப்பதை பார்த்த அந்த வனத்துறை அதிகாரி ரிவால்டோ யானையை அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் விட்டுவிடலாம் என முடிவெடுக்கிறார்கள். அதாவது 100 நாட்கள் மேலே கூண்டிற்குள் இருந்து ரிவால்டோ யானை காட்டுப்பகுதிக்குள் கிடைக்கும் உணவுகளை கொடுத்து கொடுத்து காட்டு உணவுக்கு நன்றாக பழக்கப்படுத்தி வைத்திருந்தார்கள் அங்கிருந்த வனத்துறை அதிகாரிகள். அதன் பிறகு திரும்பவும் ரிவால்டோ யானை காட்டுப் பகுதியில் விடுவித்தவுடன் மிகவும் சந்தோஷமாக தனது முன்னோர்கள் பயன்படுத்திய பாதைகளை பின்பற்றி காட்டுக்குள் சுதந்திரமாக சென்று விட்டான். இதில் இருக்கிற மிகப்பெரிய சோகமான விஷயம் என்னவென்றால், ரிவால்டோ யானை காட்டுக்குள் சென்ற அதே வருடத்தில் மனிதர்கள் மீது அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்து மனிதர்கள் ஆக்கிரமித்திருக்கும் யானைகளுக்கு சொந்தமான காட்டுப்பகுதிக்குள் உணவு தேடி வந்து எஸ்ஐ யானைக்கு நடந்த கொடூரம், பல நூறு ஆண்டுகளாக யானைகள் தண்ணீருக்காகவும் உணவை தேடி செல்வதற்காகவும் பயன்படுத்திய பாதைகளை திடீரென்று எங்கிருந்தோ வரும் சில மனிதர்கள் அவர்களின் தனிப்பட்ட சுயநலத்திற்காக, அவர்களின் தனிப்பட்ட சந்தோஷத்திற்காகவும் யானைகளின் பாதைகளை ஆக்கிரமிக்கிறார்கள். இதனால் தண்ணீரையும் உணவையும் தேடி வரும் சில யானைகள் தவறுதலாக மனிதர்கள் வசிக்கும் பகுதிக்குள் வந்துவிடுகிறது. இதனால் மனிதர்களுக்கும் யானைக்கும் அடிக்கடி மோதல்கள் ஏற்படுவது தொடர்கதையாக மாறிவிட்டது. ஆனால் இதில் சில காட்டு யானைகள் மனிதர்களை தாக்காமலும் விளைநிலங்களை சேதப்படுத்தாமலும் மனிதர்களுடன் அன்பான உறவை ஏற்படுத்திக் கொள்கின்றன. அதில் ஒருவன்தான் நீலகிரி மக்களால் அன்பாக அழைக்கப்படுபவன் எஸ்ஐ யானை. இவன் மனிதர்களை தாக்க மாட்டான், விவசாய நிலங்களை சேதப்படுத்த மாட்டான். அவ்வப்போது காட்டை ஒட்டியிருக்கும் ஓட்டல், ரெஸ்டாரண்ட் இருக்கும் பகுதிக்கு அவ்வப்போது வந்து செல்வது வழக்கம். அப்பொழுது அங்கு இருந்த மனிதர்கள் எஸ்ஐ யானை அந்த பகுதியில் இருந்து விரட்டுவதற்காக இரக்கமே இல்லாமல் கொடூரமாக நெருப்பை காட்டியும் அவன் மீது கொழுந்துவிட்டு எரியும் சாக்கை கொளுத்தி அதை அதன் மேலே தூக்கி வீசுகிறார்கள். இந்த சாக்கு அந்த யானையின் முகத்தில் மீது விழுந்து எரிய ஆரம்பிக்கிறது. இதனால் தலையில் ஒரு பகுதி தீ பற்றி எரிகிறது. கடும் வலியால் அங்கிருந்து கத்திக்கொண்டே காட்டுக்குள் ஓடுகிறான். அதன் பிறகு கடும் வலியுடனும் வேதனையுடனும் தீக்காயங்களுடன் காட்டுக்குள் சென்ற எசையானை வலி தாங்க முடியாமல் அங்கிருக்கும் மரங்கள் மீது உரச ஆரம்பிக்கிறான். அதனால் அவனது காது பகுதியில் கடுமையான காயங்கள் ஏற்பட்டு வலியாலையும் வேதனையுடனும் துடிதுடித்து இறந்து போகிறான். அதாவது இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என நினைத்துக் கொண்டு இதுபோன்ற தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். அதாவது மிகப்பெரிய நாடுகள் பல பில்லியன் கணக்கில் செலவு செய்து பல கோடி வருடங்களுக்கு முன்பே இறந்து போய் பாலைவனமாக மாறியிருக்கும் கிரகங்களுக்கு சென்று தண்ணீர் இருக்கா, உயிரினங்கள் வாழ தகுதியான இடமா என்று வீணாக செலவு செய்யும் நாடுகள் ஏன் நம் பூமியை வாழும் வன உயிரினங்களையும் காடுகளையும் உணவுக்காக கஷ்டப்படும் மக்களையும் காப்பாற்றுவதற்காகவும் செலவு செய்ய மாட்டுகிறார்கள்? அதாவது மனிதன் வாழ தகுதியே இல்லாத கிரகத்தின் ஆராய்ச்சி செய்யும் பணத்திலிருந்து வெறும் 2% பணத்தை மட்டும் நமக்கு உயிர் கொடுத்த நம் பூமியை காப்பாற்ற செலவு செய்ய முன்வர வேண்டும்.
72 புயல்ல எம்டன் கப்பலே கலகலத்து போச்சா சார். அந்த புயல்ல இந்த மரம் கம்பீரமா நினைச்சா ஊருக்குள்ள சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மரத்தையே கொம்பன் தூரோட புடிங்கி போட்டு போயிட்டானா சார். அடிவாரத்துல இறங்கிட்டேன்னு கொம்பை மிரட்டல் விட்டு போயிருக்கான். <laughs> அதுதான் கொம்பை ஸ்டைலு.